இது சிறுநீரகம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் அட்டகாசமாக வேலை செய்யும்.
ம்.
முக்கியமாக வந்து இந்த சிறுநீரக செயலிழப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிழங்கை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு.
ம்.
இதை வந்து சாதாரணமாக சூப்பு வச்சு குடிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலில் வந்து எலும்பு வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எலும்பு வளர்றதெல்லாம் கிடையாது, இந்த உப்பு படிமானங்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டோரேஜ் ஆகுது. அதாவது சிலர் சொல்லுவாங்க, காலையில் வந்து ஒரு கால் லிட்ரு குடி, சாயந்தரம் கால் லிட்ரு குடிம்பாங்க. நிச்சயமாக அப்படி குடிக்கவே கூடாது. அதாவது நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ரெண்டு முறை குடிக்கலாம். சிறுநீரகம் பழுதானவங்க டெய்லி எடுத்துக்கணும்.
ம்.
எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே பெஸ்ட்டு ரிசல்ட்டை தரும்.
யோகா மீடியா பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு வைத்தியர் கனகராஜ் ஐயா இருக்கார். அவர் ஆல்ரெடி வந்துட்டு மூலிகைகள் பற்றி சொல்லி அந்த மூலிகைகள் எதுக்கு, எந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து அந்த மூலிகை கொடுக்கலாம், அந்த பிரச்சனை எப்படி சரியாகும் அப்படின்ற விஷயங்களை பற்றி ஐயா சொல்லிகிட்ருக்காரு. ஸோ இன்றைக்கும் காலையிலே வந்துட்டு ஒரு ஒரு மூலிகையோட கையில் வந்து நின் நின்றுட்டுருக்காரு. அது என்ன மூலிகை, அது எதுக்காக பயன்படுது அப்படிங்கிறத நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம். சூப்பராக இருக்கேன்.
Super super.
ம்
ஐயா சொல்லுங்கள், என்ன மூலிகை இது காலையிலேயே?
ஆமாம், காலையிலேயே பார்த்தீங்கன்னா மூலிகை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்.
இது இந்த மூலிகை தான் பார்த்தீங்கன்னா மூக்கிரட்டை.
மூக்கிரட்டை.
மூக்கிரட்டை இதை பார்த்தீங்க அப்படின்னா ஆயுர்வேதத்தில் வந்து புனர்வா அப்படின்னு சொல்லுவாங்க, புனர்வான்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது வந்து நம்ம நாட்டு வழக்கப்படி நம்ம சொல்கிறது வந்து மூக்கிரட்டை அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம் ம்
இது சிறுநீரகம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் அட்டகாசமாக வேலை செய்யும்.
ம்.
முக்கியமாக வந்து இந்த சிறுநீரக செயலிழப்பு இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இது சிறப்பான ஒரு மூலிகை இந்த மூக்கிரட்டை அப்படின்றது.
ஆமாம். ம் ம்
இந்த மூக்கிரட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சமூலமாகவும் பயன்படுத்தலாம், அல்லது வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு மாதிரி வரும்.
ம்.
அதாவது செடி ரொம்ப முத்தின பிறகு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு கிழங்கு மாதிரி நமக்கு கிடைக்கும்.
ம்.
அந்த கிழங்கை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு.
ம்.
இதை வந்து சாதாரணமாக சூப்பு வச்சு குடிக்கலாம்.
ம்.
சூப்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் இந்த கீரை, சீரகம், மிளகு, தேவைப்பட்டால் இந்து உப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை.
ம்.
உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு தினசரி ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது எம்எல் ஒரு நபர் குடிச்சிட்டு வந்தார் அப்படின்னா சிறுநீரகம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் அவருக்கு வராது, வராமல் தடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
அடுத்து பார்த்திங்கன்னா மூட்டு சார்ந்த வியாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, மூட்டு வலி, அவங்க அந்த மூட்டு வலி இருக்கிறவங்க இந்த மூக்கிரட்டை கீரை குடிக்கலாம்.
ஆமாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலில் வந்து எலும்பு வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எலும்பு வளர்றதெல்லாம் கிடையாது, இந்த உப்பு படிமானங்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டோரேஜ் ஆகுது.
கொடுங்க.
அப்போ ஸ்டோரேஜ் ஆகும்போது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எக்ஸ்ரேவில் பார்க்கும்போது அந்த எலும்பு வந்து வளர்ந்த மாதிரி தெரியும்.
ம் ம் ம்
அப்படி கிடையாது. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூக்கிரட்டை கஷாயம் வச்சு குடிக்கும்போது அந்த உப்பு படிவங்கள் ஸ்டோரேஜ் ஆனது வந்து கரைஞ்சி ரிமூவ் ஆயிரும். மறுபடியும் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்கன்னா அது தெரியாது.
ம் ம் ம்
புரியுதுங்களா? அதனால் இது அதுக்கும் வந்து ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டை தரக்கூடியது. மூட்டு வலி இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம், சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம்.
ம் ம்
அதேமாதிரி பாதத்தில் வந்து அந்த எலும்பு வளருதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி கிடையாது.
ஆமாங்க.
அந்த உப்பு படிவம் தான் அது, அதுவும் கரைஞ்சி வெளியில் வந்துடும்.
ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் பழுதாயிடுச்சு, அதை எப்படி புதுப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூக்கிரட்டை இந்த மூக்கிரட்டை கூட என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பூனை மீசை, நெரிஞ்சில் முள், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த காப்புக்கட்டு பூன்னு சொல்லுவோம், சிறு கண் பீழை அப்படின்றது.
ம் ம் ம்
இது எல்லாமே சம அளவு எடுத்துக்கலாம். சம அளவு எடுத்து நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி அதை எப்படி குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சிலர் சொல்லுவாங்க காலையில் வந்து ஒரு கால் லிட்ரு குடி, சாயந்தரம் கால் லிட்ரு குடிம்பாங்க. நிச்சயமாக அப்படி குடிக்கவே கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆல்ரெடி அவருக்கு அங்கே பழுதாக இருக்குது, எப்படி அங்கே போய் ஃபில்டர் பண்ணும்?
ம்
நிச்சயமாக பண்ணாது. ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும். அரை லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருபத்தஞ்சி எம்எல் இருபத்தஞ்சி எம்எல் இருபத்தஞ்சி எம்எல்னு அப்படி அப்படியே அப்படி அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் ரிசல்ட்டை எடுக்க முடியும்.
ம் ம்
ஆமாம், அதாவது வந்து வைத்திய முறைகள் ஒன்று, ஆனால் அதை வந்து நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் சூட்சமம்.
டிஃப்ரெண்ட் வரும். ம்
ஆமாம், சூட்சமம். அதனால் அப்படி அவங்க பயன்படுத்தினாங்க அப்படின்னா ஒரு மிகச்சிறப்பான ரிசல்ட்டை வந்து இந்த சிறுநீரகம் பழுதானவங்க வந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி மீண்டும் ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க.
ம் இதை தொடர்ந்து நம்ம தினமும் குடிச்சிட்டு வரணும் இல்லைங்களா?
ஆமாம், டெய்லி குடிச்சிட்டு வரணும். அதாவது நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ரெண்டு முறை குடிக்கலாம். சிறுநீரகம் பழுதானவங்க டெய்லி எடுத்துக்கணும்.
ம் ம்
எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே பெஸ்ட்டு ரிசல்ட்டை தரும்.
ம் ஓகேங்கய்யா. இந்த மூக்கரட்டை கீரை இந்த மாதிரி கிராமங்களில் கிடைக்கும். ஸோ டவுனுக்குள்ளே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா?
நிச்சயமாக சிரமம், கண்டிப்பாக சிரமம்
அதனால் இதுக்கு மாற்றாக வேறு ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. இப்போ நான் சொன்ன காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கும்.
ம் ம் ம்
பாருங்கள், அதுதான் இது. இது மாதிரி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வாங்கி அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ம் ம்
அப்படி இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாம் வந்து இது பட்டதாரி மருத்துவர்களை வச்சு தான் நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதாவது என்னோடய கைடன்ஸ், நான் என்னோடய வழிகாட்டுதல், அவங்களோட மேற்பார்வையில் தான் இது தயார் பண்ணுறோம்.
ம்
இப்போ நான் சொன்ன ஃபார்முலாவில் தயார் பண்ணது தான் இந்த சூரணம்.
சூரணம். இது ரெண்டும் வேறு வேறுங்களா?
ஆமாம்,
ஒரே இது?
ரெண்டு வேறு வேறு.
ம் இது என்ன?
ஏன்னா வந்து ஒரே காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே காம்பினேஷனில் எல்லா மூலிகையும் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க நோயாளி.
ம் சரிங்க.
அதனால் வந்து அது ரெண்டு பாகமாக பண்ணி ரெண்டு ஃபார்முலாவில் பண்ணியிருக்கோம்.
ம் ம் இது ரெண்டுமே பயன்படுத்தணுமா?
ரெண்டுமே பயன்படுத்தணும்.
ஓகே சரி, இது எப்படி பயன்படுத்துறது?
ம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கணும்.
ம்
காலையில் ஐம்பது எம்எல், சாயந்தரம் ஐம்பது எம்எல். ஒரு ஐம்பது எம்எலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சின்ன டீத்தூள் கரண்டி இருக்கு இல்லைங்களா, அந்த டீத்தூள் கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் காலையில் சாயந்தரம் உணவுக்கு பின்னாடி எடுத்துக்கிறது பெஸ்ட்டு.
ம் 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 ஓகே ஓகே
ஆமாம், அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா பால், தயிர் இது மாதிரி ஐட்டம்லாம் சேர்த்தக்கூடாது. ஆமாம், அது மாதிரி பாதிப்பில் இருக்கிறவங்க மாமிச ஐட்டங்கள், பால், தயிர் இது மாதிரியான உணவு வகைகளை கண்டிப்பாக தவிர்க்கணும்.
ம் ம் ஓகேங்கய்யா. இப்போது இந்த சூர்ணம் எடுத்துக்கிட்டவங்களுடைய ஏதாவது ரிப்போர்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ம் ம் இருக்குது.
அதுக்கான எவிடன்ஸ்லாம் இருக்குது. ஆமாம், அதை காட்டுறோம், பார்க்கலாம்.
ஸோ ஐயா சொன்ன மாதிரி வந்துட்டு இதை சாப்பிட்டு குணமானவங்களுடைய அந்த ரிப்போர்ட்ஸ் இருக்குது. அந்த ரிப்போர்ட்ஸை நாங்கள் வந்து இதில் உங்களுக்கு காட்டுறோம். அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ஏன்னா அவங்களுக்கு பாசிட்டிவாக வந்ததுனால தான் அவங்களோட ரிப்போர்ட்ஸ் வந்து நமக்கு அனுப்பிச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் அந்த ரிப்போர்ட்ஸ் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். விளம்பரம் பண்ணுறோன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த ரிப்போர்ட்டை உங்கள்கிட்ட காட்டுறோம். ஸோ அதனால் ஸோ இந்த மூக்கரட்டை கீரை கிடைக்காத பட்சத்தில் உங்கள் ஊர் நாட்டு மருந்து கடைகள்லேயே அந்த சூர்ணங்கள் இருக்கும். அந்த சூர்ணத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி உங்கள் கிட்னி சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் அந்த மூட்டில் ஏற்படக்கூடிய அந்த உப்பு படிமங்கள், ஸோ அதெல்லாம் அந்த பிரச்சனை எல்லாத்தையும் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அங்கே கிடைக்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து படித்த பட்டதாரியோடைய அறிவுறுத்தலின்படி நீங்கள் இந்த சூர்ணத்தை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கேட்டு நீங்கள் வாங்கி பயன்படுத்தி உங்கள் கிட்னியை பத்திரமா ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் இன்னும் நிறையா விஷயங்களை பற்றி ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்த பதிவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.